கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா AET ஸ்கூலில் நடக்கிற மாடு காளை நாய்கள் கண்காட்சிக்கு வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். அப்புறம் வாங்கி வளர்த்த வேண்டியதானே.
சரி, இதெல்லாம் வந்து போட்டு சமாளித்து மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் கஷ்டம் ஜி.
எத்தனை மாடுடா இருக்கும் சுற்றி?
ஒரு 200 200 250.
இப்படி தான் குறுக்கால ஒன்று வீடியோ எடுக்கும்போது சரியா?
காங்கேயம் தானுங்கண்ணா? சரி சரி சரி.
ஒத்தக்கவுண்டன் வலசு சின்னசாமிங்க. கோயில் ஓட்டில் குதிரையும் காளையும் ஓட்டினேன். ரெண்டாவது ஜல்லிக்கட்டில் பரிசு வாங்கியிருக்குது. வந்து ரேஸ்லேயும் குதிரையோட 3 கிலோமீட்டர் போயிருக்குது. 6 பல்லுங்க காளை, சிறப்பான மாடு.
எதுக்குண்ணா கிளம்புறீங்க? ஓ சரி சரி சரிங்க. உள்ள ப்ரைஸுங்களாங்கண்ணா இதுக்கெல்லாம்? போனதும் தெரியும். சரி சரி. இது என்னதுங்க காங்கேயத்துலேயும்? எல்லாம் அத்துருச்சுன்னு வச்சுக்குவேன். உள்ள இருக்கிற நிலைமை என்ன யோசிச்சு பார்த்தீங்க.
ஒன்றுமே பண்ண முடியாது, கையும் காலையும் தூக்கிட்டு ஓடிட்டே இருக்க வேண்டியது.
கையுங்காலையில் பேண்ட்டை தூக்கி தலையில் வச்சுட்டு போக வேண்டியது.
எங்கேயுமே நிற்க முடியல, எல்லா பக்கம் நின்னாலும் பயமாகவே இருக்குது. எப்போ எந்த மாடு வந்து முட்டுனே தெரில. பட் எல்லாம் நல்லா போட்டு கட்டி தான் வச்சுருக்காங்க. இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன ஜர்க்கி இருந்துக்கிட்டே இருக்குது. இருக்கிறதுனா வெற்றியா தோல்வியா? வெற்றி. இருக்கிற வெற்றியை சமாளிக்க முடியல.
காமெடி எல்லாம் போய் ஏன்ட்ட போகிறேன்னா கரெக்டாக. ம்.
பாரு கண்ணுக்குட்டியாட்டம் அதான் சோடு வேணும்.
ஒரு நாளைக்கு ஒரு 2 கிலோ திங்குமா?
ஆ,
ம் சரி.
இவ்வளோ பெரிய க்ரௌடு வரும்னு நான் நினைக்கலடா. ஏதோ சும்மா அப்படியே வந்துட்டு போகலான்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா வேறு லெவலில் இருக்குது. ஒவ்வொரு மாடுக்கும் டோக்கன் கொடுத்துருப்பாங்க. அந்த டோக்கன் நம்பர் படி இந்த இடத்துல வந்து மாடுங்களை வந்து ஒன்று சேர்த்தி ப்ரைஸ் கொடுக்குறதெல்லாம் இந்த இடத்துல வச்சு தான் டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
நாங்கள் வெள்ளவெளியிலேருந்து வரோங்கண்ணா. இது வந்து இதோட நாங்கள் மூணாவது டைம் வரோம். ஃபஸ்ட்டு 2 டைம் வந்து பார்த்திங்கன்னா தேர்டில் வந்தது, போன டைம் ஃபஸ்ட்டு வந்தது. இப்போ இந்த டைம் வந்து தேர்ட் டைம் வந்திருக்கோம். இங்கே என்னங்கிறது நீ அடுத்தது தான் தெரியும். அப்புறம் இங்கே இந்த நம்ம 80 ஷோவுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கோம் ரெகுலராக. எல்லாமே 80 ஷோவுக்கு தான் ரெகுலராக கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
இங்கே வந்ததில் சும்மா ஒன்றும் இல்லை, மாடலில் என்னென்ன மாடெல்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு இதை பார்த்தா நமக்கு ஒரு மாடு வாங்கி வளர்த்தணும்னு ஒரு ஆசை இருக்குது. பார்ப்போம் அது எப்போ நடக்குதுன்னு. நடக்கிறப்ப நம்மளும் இந்த மாதிரி ஒரு ஷோக்கு வருவோம். அதில் நம்ம பையன்தான் போடுவாப்பில்.
வின் பண்ணுவோம், கண்டிப்பாக போடுவோம்.
போட்டுருவீங்களா சீனி? ஓகே.